அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்ஹம்துலில்லா வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மாபாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மதத்தவர்களும் தங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு நல்ல பெயர்களை சூட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அந்த ஆசையை நிறைவேற்றவும் செய்கிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் பெயர் வைப்பதில் கூட சில கட்டுப்பாடுகளையும் ஒழுக்கங்களையும் கற்றுத் தந்திருக்கின்றது. இந்த பெயரை தான் வைக்க வேண்டும், இந்த பெயரை வைப்பது கூடாது என்று ஒரு கட்டுப்பாட்டை இஸ்லாம் ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த கட்டுப்பாட்டை மீறி பெயர் சூட்டுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. நபிமார்களின் பெயர்களை சூட்டலாம், நல்லடியார்களின் பெயரை சூட்டலாம். அது மார்க்கம் அனுமதித்த பெயராக இருக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலும் ஒரு காலகட்டத்தில் குழந்தைகள் பிறந்தால் மார்க்க அறிஞர்களை சந்தித்து, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது, நல்ல பெயரை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்டு வாங்கி அந்த பெயரை சூட்டுவார்கள். ஆனால் இன்றைய காலத்தை பொறுத்த மட்டிலும் எல்லாம் நெட்டில் போய் என்ன செய்கிறாங்கன்னா தேடுறாங்க. ஏதாவது ஒரு பெயர், அவர்களுக்கு விருப்பமான பெயர், நல்ல பொருள் உள்ள பெயரோ பொருள் இல்லாத பெயரோ அதையெல்லாம் அவங்க பார்க்கறது இல்லை. அதை என்ன செய்கிறாங்கன்னா பிள்ளைகளுக்கு சூட்டி விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் பின்த் ஜஹ்ஷர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? பர்ரா. பர்ரானா நல்ல பெண், நல்லவள் என்பது பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பர்ரா என்ற பெயரை வைப்பது கூடாது. பர்ரானா என்ன அர்த்தம்? நல்லவள். அனபர்ரா, அனபர்ரா, நான் நல்லவள், நான் நல்லவள். இப்போ என்ன நானே நான் நல்லவன் சொல்ல முடியுமா? நான் மட்டும்தான் நல்லவன் சொல்ல முடியுமா? மற்றவர்கள் சொல்ல வேண்டும். நாம் நம்மை பார்த்து நல்லவன் என்று நாமே பெயர் சூட்டுவது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது லா துஸக்கு அன்ஃபுசக்குன்ன, உங்களை நீங்களே பரிசுத்தமாக்கி கொள்ளாதீர்கள். ஃபஇன்னல்லாஹ அஅலமு பில் பர்ரா மின்குன்ன வல் ஃபாஜிரா.
உங்களிலே நல்லவர் யார் கெட்டவள் யார் என்பதை அல்லாஹுதான் அறிவான், நமக்கு தெரியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அதை போன்று இன்றைக்கு பெரும்பாலான பெண் குழந்தைகளுக்கு ஆசியா அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. ஆசியா என்றால் ஐனு அலிஃபு சுவாது ஏ தா, ஆசியா அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. ஆசியானா என்ன அர்த்தம்? பாவின்னு அர்த்தம். பாவின்னு பேர் வைக்கலாமா? நம்மளை நாமே பாவின்னு சொல்ல முடியுமா? ஆனால் ஆசியா, ஆனா ஆசியா, நான் பாவி, நான் பாவி அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. ஆசியா வைக்கலாம். அலிஃபு சீன் ஏ தே, ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாமா, அந்த பேரை நம்ம வைக்கலாமே தவிர உச்சரிப்பை கொஞ்சம் மாற்றி ஐன் அலிஃப் சாது யா தா, ஆசியானா அசானா மாறு செய்தான், பாவியாகிவிட்டான் என்பது பொருள். அப்ப இந்த மாதிரி பெயர்களை எல்லாம் சூட்டுவதற்கு முன்னால் மார்க்கத்தை கற்றறிந்த மார்க்க அறிஞர்களை பார்த்து இந்த பேரை என் பிள்ளைக்கு நான் சூட்டலாமா அப்படின்னு கேட்டுத்தான் நம்ம வைக்க வேண்டும். நீங்கள் பெரும்பாலான ஆண் குழந்தைகளுக்கு பேர் வைக்கும்போது அல்லாஹ்வுடைய திருநாமங்களுக்கு முன்னால் அபுதுங்கிற வார்த்தையை நாம் சேர்க்கணும். வெறும் மஜீதுன்னு பேர் வைக்கக்கூடாது. முகம்மது மஜீத், முகம்மது கஃபார், முகம்மது தவ்வாப் அப்படின்னு பேர் வைக்கக்கூடாது. ஏன்னா மஜீத் என்பது, கஃபார் என்பது, தவ்வாப் என்பதெல்லாம் அல் அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலே கட்டுப்பட்டது, அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களில் கட்டுப்பட்டது. அல்லாஹ்வுடைய திருநாமங்களை நாம் பெயர் வைக்கும் பொழுது முன்னால் அபுதுங்கிற வார்த்தையை நம்ம கட்டாயமாக சேர்க்கணும். அப்துல் மஜீத், அப்துர் ரஹ்மான், அப்துல் வஹாப், அப்துல்லா, அப்துர் ரஹீம், இப்படி தான் பேர் வைக்கணும். அபுதுங்கிற வார்த்தையை எடுத்துட்டு முகமது ரஹீம், முகமது ரஹ்மான், முகமது மஜீத், முகமது வஹாப் என்று வைப்பது கூட. அப்ப அல்லாஹ்வுடைய திருநாமங்களை நம்முடைய குழந்தைகளுக்கு பெயராக சூட்டுகின்ற பொழுது அவைகளுக்கு முன்னால் அபுதுங்கிற வார்த்தையை கட்டாயமா சேர்க்கணும். கூப்பிடும்போது அப்துல் ரஹ்மான் தான் கூப்பிடணும், அப்துல் ரஹீம் தான் கூப்பிடணும். நீங்கள் அபுதை கட் பண்ணிட்டு ரஹ்மானுங்க வா, ரஹ்மான் போ அப்படின்னு நம்ம கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது எதை மாதிரி? இப்போ அப்துல்லான்னு ஒரு ஆளுக்கு பேர் வைக்கிறோம், அபுதை எடுத்துட்டு அல்லாங்க வா, அல்லா போன்னா சொல்ல நம்ம சொல்லுவோம், அங்கே மட்டும் அப்துல்லான்னு சொல்கிறோம்ல. அந்த மாதிரி மற்ற திருநாமங்களுக்கு முன்னாலும் அபுதுங்கிற வார்த்தையை சேர்த்து அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது.
அப்ப தன்னைத்தானே பரிசுத்தப்படுத்துகின்ற பர்ரா அப்படிங்கிற பேரை நாம் வைக்கக்கூடாது. ரசூல்லா தடுத்து இருக்கிறாங்க. தன் மனைவிக்கே பர்ராங்கிற பேரை நீக்கிட்டு ஜைனப் பின் ஜஹஷ் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆசியா அப்படிங்கிற பெண்ணுக்கு அந்த ஆசியாங்கிற பேரை மாத்திட்டு ஜமீலா, அழகானவள் அப்படின்னு பேரை சூட்டி இருக்கிறார்கள் என்று ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். எனவே குழந்தை பிறந்தால் அழகிய திருநாமத்தை நாம் சூட்ட வேண்டும். கேட்கறதுக்கு ஸ்டைலாக இருக்குத, நல்லா இருக்குத அப்படிலாம் பார்க்கக்கூடாது. பொருளை நாம் பார்க்க வேண்டும். ஆலிம்களை சந்தித்து, மார்க்கத்தை கற்றுணர்ந்த ஆலிம்களை சந்தித்து இந்த பேரை வைக்கலாமா அப்படின்னு நாம் என்ன செய்யணும்? ஒரு ஆலோசனை செய்து நல்ல பெயராக நம்முடைய குழந்தைகளுக்கு சூட்ட வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.